அன்னைக்கு நைட்டு வேளாங்கண்ணி மாதாகோவில் பக்கத்தில் ஓம் சக்தி பராசக்தின்னு ஒரு கோஷம் தொடர்ந்து கேட்டுச்சு. இங்கே கோயிலில் எப்போதும் போல் ave mariya மரியே வாழ்க இந்த ஜபங்களும் சவுண்டு கேட்குது. அந்த நேரம் இரவு 7:30 மணிங்கிறதுனால பக்கத்தில் உள்ள பள்ளிவாசல்லேருந்து அல்லாஹ் அக்பர்னு ஒரு பாங்கு சத்தமும் கேட்குது. அந்த ஓம் சக்தி பராசக்திங்கிற சத்தம் மட்டும் ரொம்ப பக்கத்தில் தான் கேட்குது. ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல. இது கார் parking, வரிசையாக பஸ் இருக்குது. அதுவும் பார்ட்டு பார்ட்டாக வச்சுருக்காங்க. எந்த லேயரில் போகணும் என்னான்னு ஒன்றும் புரியலை. எப்படியாவது அவங்கள போய் பார்த்துடணும்னு சொல்லிட்டு நான் தேட ஆரம்பிச்சிட்டேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது sadik view. நான் சாதிக். வழக்கமாக சொல்கிற செய்தி தான் இப்போவும் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன் நீங்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய video உங்களுக்கு கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி அந்த நைட்டு நடந்த ஒரு ஆச்சரியமான வியப்பான செய்தியை பற்றி தான் பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது இங்கே இப்போ நடந்தது சரி தவறுன்னு பேச வரல. இப்போ ஒரே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள மூன்று மதங்களோட வேத ஒலிகளும் கேட்டது கிட்டத்தட்ட என் காதில் தேன் பாய்ந்தது போல் தான் இருந்துச்சு. காரணம், ஜாதியாலும் மதத்தாலையும் நம்ம நாடு பிளவுபட்டு கிடக்கிற நேரத்தில் இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கிறது. ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு மக்களிடையே தான் நடக்க முடியும். இது நாடு முழுவதும் நடந்தால் நம்ம நாடு ஒரு அமைதி பூங்காவாக விளங்கும். அதனால தான் இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு பகிர்றேன். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் அவங்கள நெருங்கிட்டது மாதிரி தோணுது. ஏன்னா சத்தம் கொஞ்சம் கூட வருது. இருந்தாலும் இவ்வளவு பஸ்ஸுங்களுக்கு இடையே காருங்களுக்கு இடையே எந்த இடத்துல இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துருந்து இப்படி சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம். அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணி போனோன்னா பார்த்துடலாம் அவங்கள. நான் இன்றைக்கி வந்து மாதா கோயில், பீச்சு, பஸ் ஸ்டாண்டு மூணையும் வந்து video எடுக்கிறத வெளியில் கிளம்பி வந்தேன்.
போக்குள்ள இப்படியே தான் போனேன். ஆனால் அப்போ வந்து அந்த மாதிரி கோஷம் வரல. அந்த கோயில் மாதா கோயில் நெருங்கும்போது இந்த திசையிலேருந்தே எனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சு. அதனால தான் நான் திரும்பி வந்த வழியிலேயே வந்து அந்த சத்தம் எங்கேருந்து வருதுன்னு கவனிக்கிறேன். பொதுவாக மனிதருக்குள்ளேயும் மனிதர்கள் பின்பற்றும் மதத்துக்குள்ளேயும் சகிப்புத்தன்மைங்கிறது ரொம்ப அவசியம். அப்படி சகிப்புத்தன்மை இருந்துட்டால் சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். அந்த வகையில் இந்த ஒரு கிறிஸ்தவ கோயிலுக்கு அருகிலேயே அவங்க அவங்க சாமியை புகழ்கிறதும் இவங்க இவங்க சாமியை புகழ்கிறதும் இதெல்லாம் ஒரு ஒத்துமையான நிகழ்ச்சி. இது பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. வாங்க நம்ம போய் பேச்சு கொடுப்போம்.
பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி.
பராசக்தி,
ஓம் சக்தி சகோதரா, இங்கே வாங்க. சொல்லுங்க, கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டீங்களா?
எல்லாம் பார்த்தாச்சு.
நல்லா இருந்துச்சா?
அருமையா இருந்துச்சு.
அடுத்த ஊர் எந்த ஊருக்கு போறீங்க?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். சரி, நல்லது. பயணம் சிறப்பாகட்டும்.
நீங்க எந்த ஊர்னா?
சாதிக் அந்த ஊர் தான். sadik view channel நீங்கள் பாருங்க. இவங்க வேளாங்கண்ணிக்கு முன்னாடியே வந்துட்டாங்க போல இருக்கு. இப்போ கிளம்புறாங்க. ஒரு இந்த நிகழ்ச்சி, இந்த சம்பவம் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. மதத்து பேரை சொல்லிக்கிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிறதும், கோயிலை பள்ளிவாசலை உடச்சிக்கிறதும் அதெல்லாம் இல்லாமல் எல்லோரும் நம்ம மனிதர்கள் என்ற ஒரு ஒற்றுமையோடு வாழ்ந்தால் நம்ம நாடு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடும். இதுதான் என்னோடய ஆசையும். சரி நண்பர்களே, இது போல் இன்னொரு video வில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.